கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வீட்டுல சாதாரணமா நம்ம பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற ஒரு பொருளையும் அதுல Hebrew மொழியில என்ன ஆழமான ஒரு அர்த்தம் பொதிஞ்சிருக்கின்ற பத்தி நம்ம பார்க்க போறோம். Table, ஆங்கிலத்துல Table னு சொல்லுவோம், தமிழில் மேசை. Hebrew மொழியில, அதாவது Hebrew லாங்குவேஜ்ல என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஷுல்ஹான் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப இந்த மேசை, அதாவது Table என்ற அந்த Table என்ற வார்த்தை லத்தீன் மொழியில இருந்து வந்திருக்குது. டேபிளோ அப்படின்னு சொல்றதுதான். எப்படின்னா ஒரு பிளாட் சர்ஃபேஸ், ஒரு தட்டையான ஒரு மேற்பரப்பை தான் குறிக்குது இந்த வார்த்தையானது. இப்ப நிறைய அந்த காலத்துல பலவிதமான டேபிள்ஸ் இருந்திருக்கு. ஆனா முதன் முதலாக மேசையை இந்த Table ஐ பயன்படுத்தியது யார் என்றால் எகிப்தியர்கள் தான் அப்படின்னு சொல்றாங்க. கிமு 2500 ஆண்டுகளுக்கு முன்பாக Table அவங்க பயன்படுத்திருக்காங்க. அதுவும் அல்பாஸ்டர் என்ற அந்த ஒரு ஸ்டோன் கல், எப்படின்னா பளிங்கு கல்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி உள்ள அந்த ஒரு கல்லினால கொஞ்சம் தாழ்வான ஒரு மேஜையை தான் அவங்க செய்திருக்காங்க அந்த காலத்துல. அப்ப நிறைய பேர்கள் இருக்குது. டிராப் லீஃப் Table னு சொல்றாங்க, கன்சோல் Table, அப்புறம் கேட் லெக் Table, அப்புறம் ட்ரம் Table, இப்படி எப்படின்னா கேம் Table. அந்தந்த எந்தெந்த நோக்கத்திற்காக அந்த மேசையை செய்திருக்கிறாரோ அந்த நோக்கத்தை அந்தவாறு இது பண்ணியிருக்காங்க. அதுல பிரெஞ்சு Table ஒன்று சொல்றாங்க. என்னன்னா டெமி லூனோ அப்படின்னா என்ன அர்த்தம் என்றால் பாதி ஹாஃப் மூன், பாதி மூன், இந்த கிரசன்ட் வடிவில் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு அரைவட்ட வடிவில் உள்ள மேஜை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம கூட நிறைய இப்ப டேபிள்ஸ் பார்க்குறோம் இல்லையா? கம்ப்யூட்டர் Table னு சொல்றோம், டீ Table அப்படின்னு சொல்றோம், dining table, working table, office table, நிறைய மேசைகள் நமது வசதிக்கு தகுந்த மாதிரி பயன்பாட்டுக்கு தகுந்தவாறு நம்ம அதை தயார் பண்ணிக்கிறோம், வடிவமைத்துக் கொள்கிறோம். இன்னொன்னு என்ன, பல நாடுகள்ல நம்ம நாட்டையும் சேர்த்தா நான் சொல்றேன், என்னன்னா அந்த வடிவ மேசை ரொம்ப கலை நுணுக்கத்தோடு நல்ல கார்விங் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அப்படிலாம் செஞ்சு கூட அந்த மேசையை வடிவமைக்கிறார்கள். இப்ப நம்ம திருமறையில் எடுத்துக்கொண்டோம்னா என்ன அப்படின்னா, பைபிள்ல எங்க முதலாவது நம்ம பழைய ஏற்பாட்டை பார்த்தோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது ஆசரிப்பு கூடாரத்தில் உள்ள சமூகத்தப்ப மேஜையை நம்ம நினைவு கூறுவோம் இல்லையா? அதுக்கப்புறம் 2 ராஜாக்கள் 4வது அதிகாரம் 10வது வசனத்துல நீங்க பார்க்கலாம். சுனேமியாள் தன்னுடைய கன்னடத்தை சொல்லுவாங்க, நம்ம வீட்டுக்கு வந்து போகிற பரிசுத்தவான், அதாவது எலிசா தீர்க்கதரிசி பத்தி அவங்க பேசுறாங்க. அவர் பரிசுத்தவான் என்று காண்கிறேன். அவர் வீட்டுல வந்து போறப்ப நம்ம மெத்தையில ஒரு சின்ன அறையை கட்டி ஒரு மேஜை, ஒரு நாற்காலி, ஒரு குத்து விளக்கு இதெல்லாம் அவருக்கு வைப்போம் அப்படின்னு அவங்க சொல்றதை நம்ம பார்க்கிறோம்.
புதிய ஏற்பாட்டில் எடுத்துக்கொண்டாமல் நமக்கு உடனடியாக ஞாபகம் வர்றது கானானிய பெண். ஆண்டவரை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை வந்து தன்னுடைய வாக்கு வன்மையால வந்து ஆண்டவர்கிட்ட வந்து பலனை பெற்றவள். அதாவது தன்னுடைய மகள் பிசாசினால் வியாதிப்பட்டிருக்காள் என்று சொல்லி ஆண்டவரை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சுகமாக்கிறதுக்காக அந்த கானானிய பெண் அழைக்கிறாள். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, பிள்ளைகளின் அப்பத்தை நாய்களுக்கு போடுறது வந்து சரியில்லை அப்படின்னு. அப்ப இந்த கானானிய பெண் சொல்றார், மேசையிலிருந்து விழும் துணிக்கைகளை நாய்க்குட்டிகள் தின்னுமே அப்படின்னு சொன்னா ஆண்டவர் அவருடைய விசுவாசத்தை பார்த்து நம்பிக்கையை பார்த்து ரொம்ப வந்து அதிசயப்பட்டு நீ விரும்புகிறபடியே உனக்கு ஆக கடவுது அப்படின்னு சொல்றாரு. அந்த நேரத்துல அந்த பெண் வந்து மக வந்து சுகமாயிட்டா அப்படின்னு நம்ம பாக்குறோம். இப்ப இந்த Hebrew மொழியில வந்து ஷுல்கான் அப்படின்னு நான் சொன்னேன். 4 எழுத்துக்கள் கொண்டதுதான் அந்த மேஜை ஷுல்கான் அப்படின்ற அந்த வார்த்தை. ஷின், லாமெட், ஹெத், அதுக்கப்புறம் நுண்ணு, இந்த 4 எழுத்துக்கள். இப்ப நான் ஏற்கனவே வந்து அடிக்கடி சொல்வது உண்டு பல நிகழ்ச்சிகள்ல, Hebrew மொழியில ஒரு வார்த்தைக்குள்ள இன்னொரு வார்த்தை இருக்கும். அது வந்து அதை நம்ம பிரிச்சு பாக்குறப்ப நல்ல ஒரு அருமையான ஆழமான அர்த்தத்தை கொடுக்கும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம் நம்ம, இல்லையா? இப்ப அந்த ஷுல்கான், அந்த ஹான் அப்படின்ற அந்த கென் அப்படின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா கிரேஸ், அதாவது கிருபை அப்படின்னு அர்த்தம். நீங்க யோசிச்சு பாருங்களேன், இந்த கிருபை, அதாவது மேவிபோசேத்தோட வரலாறு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். தாவீது ராஜா எல்லாம் வெற்றி பெற்ற பிறகு சவுலின் குடும்பத்துல யாருக்கா நம்ம உதவி பண்ண வேண்டியிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கிறப்ப அப்ப அந்த ஷிபான்ற ஆள் சொல்லுவாரு, யோனத்தானுடைய மகன் 2 காலம் முடமா இருக்கிற மகன் ஒருத்தர் இருக்கா அப்படின்னா உடனே கூட்டிட்டு வர சொல்லுவாரு. மேவிபோசேத்தை வந்து தாவீது ராஜாக்கு முன்னாடி முகம் குப்புற விழுகிறான். பயமா இருக்கும்ல, ராஜாவா வந்துட்டாரு தாவீது, நம்ம அப்ப நம்ம தாத்தா எப்படிலாம் விரட்டி விரட்டி அடிச்சா அவரை, நம்ம ஏதாவது பண்ணிட்டா என்ன பண்றது அப்படின்ட்டு. ஆனா வந்து தாவீதின் கண்களில வந்து அவனுக்கு வந்து தயவு கிடைக்குது. அப்ப தாவீது சொல்றாரு, நீ என்னுடனே வந்து தினந்தோறும் வந்து நீ பந்தி இருப்பாய். அது நீங்க ஆங்கிலத்துல பாத்தீங்கன்னா you will eat at my table continually அப்படின்னு போட்டிருக்கு. அப்ப தாவீதுக்கே இவ்வளவு வந்து கருணை இரக்கம் இருந்ததுன்னா தாவீதை விட பெரியவராகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் எவ்வளவு கிருபை உள்ளவர் அப்படின்னு நீங்க பார்க்கலாம். ஆண்டவருடைய Table அப்படின்னு நம்ம சொல்றப்ப எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது வந்து இந்த லாஸ்ட் சப்பர் Table தான் ஞாபகம் வரும் இல்லையா? இந்த உலகத்துல இருந்தப்பனால அந்த Table வந்து நம்ம லாஸ்ட் சப்பர் Table என்று சொல்கிறோம். ஆனால் நீங்க நல்லா யோசிச்சு பார்த்தாங்கன்னா ஆண்டவர் கர்த்தரா இயேசு கிறிஸ்துவார் எப்போதுமே ஒரு Table நமக்கு வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கிறாரு. சங்கீதக்காரன் வெகு அழகா சொல்லுவார். எப்படி சொல்லுவாரு? எனக்கு என் சத்துருக்களுக்கு முன்பாக நீ ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்திருக்கிறேன்ட்டு. பந்தின்னு தமிழ்ல சொன்னாலும் கூட அது ஆங்கிலத்திலும் Hebrew விலையும் வந்து thou preparest a table before my enemies. எனிமிகள்லாம் நம்மள என்னென்னமோ பண்றது காத்திருக்காங்க. பெரிய போராட்டம் தொடர்ந்துட்டு இருக்கும், நமக்கு நிறைய கஷ்டம் வந்திருக்கும், மன கஷ்டம் இருக்கும், உடம்பு கஷ்டம் இருக்கும். இவ்வளவு கஷ்டத்துக்கு மத்தியில இவ விழுந்து போயிருவா, இவன் விழுந்து போயிருவான், நம்ம எந்திரிக்கவே மாட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா கர்த்தரா இயேசு கிறிஸ்து என்ன சொல்வாருன்னா, அந்த மேசையில ஷுர்கான், அந்த கென், அந்த கிருபை நிறைந்த அந்த மேசையில என்ன பண்ணுவாரு, அவர் நல்லா நமக்கு ஒரு ஜாலியா வந்து ஒரு நல்ல ஒரு பந்தியை வந்து அவர் நமக்கு ஆயத்தம் பண்ணி கொண்டிருப்பார். எல்லா விதமான ஆவிக்குரிய வரங்கள், ஆவிக்குரிய கனிகள், எல்லா விதமான பிளஸிங்ஸ் நிறைந்த அந்த Table ல வந்து ஆண்டவர் நமக்காக வேண்டி காத்துக்கிட்டு இருப்பார். அந்த பந்தியை நம்ம வந்து அவருடைய மேசையில உட்கார்ந்து நம்ம கூட வந்து சாப்பிட்றதுக்காக. நீங்க வந்து அவருடைய டேபிள்ல உட்கார்றதுக்கு வந்து பாரபட்சமே கிடையாது. அவர் கூப்பிட்ட ஆண்டவருடைய காத்துக்கிட்டு தான் இருக்கார், நம்ம வந்து வரமாட்டோமோன்னு. நான் சமீபத்துல வந்து ஒரு திறனாய்வுக்கு சென்றிருந்தேன். அந்த திறனாய்வு எப்படின்னா, நிறைய தமிழ் புத்தகங்கள், கவிதை, கட்டுரை அப்படிலாம் வந்த புத்தகங்கள்ல மதிப்பிட்டு அவங்களுக்கு பரிசு வழங்குவதற்காக பரிந்துரை பண்ணுவதற்காக ஏற்பட்ட ஒரு குழு. அப்போ ஒரு வட்ட மேசையில வந்து நாங்கள் ஒரு 10 பேர் உட்காந்துருந்தோம். அப்போ ஒருத்தர் வந்து என்ன பண்ணாரு, அதை ஒரு புத்தகத்தை எடுத்து என்னுடைய மாணவன், என்கிட்ட படிச்ச மாணவன் எழுதின புத்தகம் அப்படின்ட்டு. அப்போ உடனே இன்னொருத்தர் எதுக்கே இருந்த ஒரு விரிவுரையாளர் அவர் சொன்னாரு, இந்த மேசையில உங்க மாணவனுடைய புத்தகம் வந்து உட்கார்ந்து இருப்பதற்கு கொடுத்து வைக்கணையா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப வந்து எனக்கு அதுக்கு முன்னாடி முந்தின வாரம் தான் நான் அந்த ஷுல்கான் பற்றி படிச்சுட்டு இருந்தேன் நான் வந்து. அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, ஆண்டவருடைய டேபிள்ல அந்த வந்து உட்கார்றதுக்கு வந்து நம்ம வந்து ரொம்ப வந்து கொடுத்து வைத்தவர்களாக நம்ம இருக்க வேண்டும். ஏனென்றால் அவருடைய Table வந்து அவருடைய ஷுல்கான் வந்து நிறைய கிருபையினால் நிரம்பி இருக்கிற ஒரு மேசையா இருக்கிறது.